இன்றைக்கு டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலே babari_masjid இடிக்கப்பட்டது. இந்திய வரலாற்றிலே இரண்டு கருப்பு பக்கங்கள். ஒன்று, நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட காந்தியடிகளை கோட்சே என்ற கயவன் சுட்டுக் கொன்ற ஒரு கரும்புள்ளி என்று சொன்னால், முஸ்லிம்களுடைய வழிபாட்டுத்தலமான பாபரி மசீதை இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு அங்கே ராமர் கோயிலை எழுப்பியிருக்கிறார் என்று சொன்னால் இந்தியாவுடைய ஒரு அவமான சின்னம் அது. இந்திய வரலாற்றிலே அந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகிறது. பாபரி மசீது கொடுத்து எத்தனை ஆய்வுகள் நாம் பண்ணியிருப்போம், எத்தனை ரிசர்ச் பேப்பர் வந்திருக்கும், எத்தனை பேர் நம்ம டாக்டரேட் பண்ணியிருப்போம். அந்த நீதியை குறித்து நம்மிடம் இருக்கக்கூடிய நீதி நீதியரசர்கள் அதை குறித்து எத்தனை பேர் ஆய்வு பண்ணி பேசியிருப்போம். ஆனால் இல்லை, இன்றைக்கு நாம ஒரு போராட்டத்தை பண்ணணும், அவ்வளவுதான். நம்முடைய எதிர்ப்பை காட்டுவதற்கு பல்வேறு வழிகளிலே ஜனநாயக முறைகள் இருக்கிறது. அதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். உலக எப்படி இந்திய நீதி வரலாற்றிலேயே மிக தவறான மிக மோசமான ஒரு தீர்ப்பு பாபரி மசீத் வழக்கினுடைய தீர்ப்பு என்று நீதிபதிகளே சொல்றாங்க. நீதிபதிகள் ஐந்து பேர் கொண்ட பெஞ்ச் இருக்கும். ரெண்டு நீதிபதி ஒரு தீர்ப்பு வழங்குவாங்க, மூணு நீதிபதி ஒரு தீர்ப்பு வழங்குவாங்க. ஆனா கையெழுத்து போடுவாங்க எல்லாம். எந்த நீதிபதியுமே கையெழுத்து போடாம ஒரு அனாமத்தான தீர்ப்பு வந்தது என்று சொன்னால் இந்திய வரலாற்றிலே பாபரி மசீத் தீர்ப்பு தான். அந்த தீர்ப்பு வழங்கின அஞ்சு பேருக்குமே பதவி, பெரிய பெரிய பதவி. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஆயிட்டா ஒரு ஆள், ஒரு ஆள் கவர்னர் ஆயிட்டா. தீர்ப்பை தவறாக கொடுத்து விட்டு அடுத்து உடனே பதவிகள். இப்ப அண்மையிலே உச்ச நீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் சொல்றாரு, ரொம்ப கஷ்டமான காலத்துல தீர்ப்பு வழங்கணும்னா என்ன செய்யணும்னா கடவுள்கிட்ட கேட்கணும். கடவுள்கிட்ட கேட்டான்னா கடவுள் சொல்லக்கூடிய தீர்ப்பை நாம சொல்லிடணும். இப்ப கடவுள்கிட்ட சொல்லி தீர்ப்பு வாங்குறதா இருந்தா எதுக்கே சட்டம் படிக்கணும்? ஒரு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சொல்கின்ற பேச்சா இது? கடவுள்கிட்ட கேட்டா எந்த கடவுள்கிட்ட கேட்ப? கடவுள் எனக்கு எப்படி சொல்லுவாரு? சம்பந்தப்பட்டதே கடவுள் சம்பந்தப்பட்ட வழிபாடு சம்பந்தப்பட்ட விவகாரம் தானே. இதே ஒரு முஸ்லீம் நீதிபதி நான் அல்லாட்ட கேட்டு இந்த தீர்ப்பை வழங்குறேன், பாபரி மசீத் தான் கொடுக்கணும்னு சொன்னா ஏற்றுக்கொள்வார்களா? இது ஜனநாயக நாடா? அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீது தானே நீதிபதி சந்திரசூட் அவர்கள் உறுதி பிரமாணம் செய்தார். இந்த சட்டத்தின் அடிப்படையில் நான் தீர்ப்பு வழங்குவேன், நீதியின் அடிப்படையில். நீதி என்ன ஆயிற்றது? தொல்லியல் துறையுடைய ஆய்வுகளுடைய அறிக்கை என்ன ஆயிற்றது? இன்றைக்கு தமிழ்நாட்டில் ரெண்டே ரெண்டு பேரும் தான் தொல்லியல் துறையில முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கொடுக்கிறது அந்த தொல்லியல் துறை ரிப்போர்ட்டே கொடுக்கலங்கிறாங்க. பாபரி மசீத் வழக்கில் நாங்கள் ரிப்போர்ட்டே கொடுக்கல, அதை எடுத்துக்கவே இல்லை. அன்றைக்கு கொடுத்த தவறான தீர்ப்பு இன்றைக்கு வரைக்குமாக முஸ்லிம்களுக்கு பெரும் நெருக்கடிகளை தந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஜூலை மாதம் ஞானவாபியிலே ஒரு தீ ஒரு வழக்கு வருகிறது. இங்கதான் வந்து எங்களுடைய வழிபாட்டத்தில் இருந்தது, எனவே விகாஸ் அறையில நாங்கள் வழிபாட்டை நடத்தணும் என்று ஒரு வழக்கு கொடுக்குறாங்க.
அது உடனே என்ன செய்யணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒரு சட்டம் நிறைவேற்றப்படுகிறது. வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் ஒன்று இருக்கிறது. அந்த வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அது வரைக்குமாக யாருடைய கையில் எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் இருக்கிறதோ அது அவர்களுடைய வழிபாட்டு தலங்கள் தான். அதுல வேற யாரும் உரிமை கொண்டாடக்கூடாது, அதிலே யாரும் தகராறு செய்யக்கூடாது, ஆக்கிரமிப்புக்கோ தகராறுக்கோ இடமில்லை. ஆனால் babari_masjid விவகாரம் மட்டுமே அதிலிருந்து வேறுபடுகிறது என்று நீதிபதி தீர்ப்பு வழங்குகிறார். அந்த ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வழிபாட்டு தலங்கள் சட்டம் இருக்கிறது. காலகாலமெல்லாம் அங்கே வழிபாடு நடக்கிறது. ஞானவாபியில அங்குள்ள ஒளிச்செய்கிற இடங்கள்ல சிவலிங்கம் இருந்ததுன்னு சொல்லி ஆய்வு செய்து தீர்ப்பு வருகிறது. அந்த பாதாள அறையில வழிபாடு செய்யலாம் என்று சொல்லி அந்த அர்ச்சகர்களும் வழக்கு தொடுத்தவர்களும் தீர்ப்பு வந்த எட்டு மணி நேரம் அங்கே பூஜை நடக்குது. அதற்கு பிறகு டெல்லியில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த மெஹரலி பள்ளி இடித்து தள்ள தரைமட்டமாக்கப்படுகிறது. டெல்லியில் உள்ள குவத்தை இஸ்லாம் பள்ளிக்கு குறிவைக்கப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சம்பல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜமா மசீதுக்கு இன்னைக்கு ஆபத்து நேர்ந்திருக்கிறது. வழக்கு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி வழக்கு தொடுறாரு. எங்க ஞானவாபியில் வழக்கு தொடுத்த அதே ஆள் தான் சொல்றாரு, அந்த வழக்கறிஞர் தான் வழக்கு தொடுறாரு, இது உரிமை கோர்றாரு. பத்தொன்பதாம் தேதி வழக்கு, பத்தொன்பதாம் தேதியே வழக்கு எடுக்கப்பட்டிருக்குது. பத்தொன்பதாம் தேதியே தொல்லியல் துறை ஆய்வு போயாச்சு. எவ்வளோ ஃபாஸ்ட்டு. இருபத்தி நாலாம் தேதி மீண்டும் அங்கே தொல்லியல் துறை ஆய்வு செய்கிறது. உரிமை கேட்க போன அப்பாவி இளைஞர்களை படுகொலை செய்தார்கள் காவல்துறையினர். அப்ப இந்திய நீதி எந்த அளவு கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. இப்படியெல்லாம் வழிபாட்டு தலங்கள் மீதான தாக்குதல்கள் தொடுத்தால் என்னவாகும்? இதுக்கு தான் வரலாறு படிக்கணுங்கிறது. எண்பத்தி நான்காயிரம் பௌத்த விவகாரங்களும் ஆயிரக்கணக்கான ஜைன கோயில்களையும் இடித்து விட்டு தான் இந்து கோயில்கள் கட்டியிருக்காங்கன்றது ஒரு வரலாறு. அந்த எண்பத்தி நாலாயிரம் பௌத்த விவகாரங்கள் எங்களுக்கு வேணும், எண்பத்தி நாலாயிரம் கோயில்களை இடித்தால் என்னவாகும் நாடு? எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னிலிருந்து அந்த வழிபாட்டு சிலங்களை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டிய நீதிமன்றமே அந்த தீர்ப்புக்கு மாறாக நடக்கிறது என்று சொன்னால், எனவே அன்பு சகோதரர்களே, இதையெல்லாம் நாம் ஆய்வு செய்ய வேண்டும், வரலாற்றை பேச வேண்டும். ஹராமான ஒரு கட்டிடத்துல, வக்ஃபு செய்யப்படாத ஒரு கட்டத்துல தொழுகை நடந்தாலே தொழுகை கூடாது என்று நம்புகிற ஒரு சமுதாயம் அடுத்த மதத்தினுடைய கோயிலை இடித்து விட்டு அங்கே வழிபாடு செய்ய மாட்டார்கள் என்ற அந்த நம்பிக்கை ஏன் நாம் அந்த செயல் சான்றை வழங்க முடியல? அப்படியா எங்களுக்கு இடம் இல்லாமலா கிடக்கிறது? கோயில்களை இடித்து விட்டு தான் பள்ளிவாசல் எட்டி தொழ வேண்டுமா? வெட்ட வெளியில நின்று தொழுதுட்டு போயிடுவான். அடுத்த நிலங்களை ஆக்கிரமிக்கிறது, அப்படியான வழிபாடுகள் செய்யக்கூடாது என்று போதிக்கின்ற மார்க்கம் இஸ்லாம்.
எனவே இன்றைக்கு முஸ்லிம்கள் மீது தொடுக்கப்படுகின்ற ஒரு நெருக்கடி, இதையெல்லாம் நாம் வெறும் அடையாள போராட்டங்களின் முன்னே ஒரு நாள் போராடுவதன் மூலமா அந்த இடத்தை பெற்றுவிட முடியுமா? போராட்டம் இருக்கட்டும், ஆனால் அதை குறித்தான வரலாற்றை ஆய்வு செய்ய வேண்டும், தரவுகளை திரட்ட வேண்டும், வழக்கறிஞர்களை உருவாக்க வேண்டும், சிந்தனை ரீதியான அறிவு சண்டைக்கு நாம் தயாராக வேண்டும். இதெல்லாம் தொடர் செயல்பாடாக மாற்ற வேண்டும். சகோதர சமுதாய சொந்தம் கூட நாம் உரையாட வேண்டும், உறவாட வேண்டும்.